அன்புள்ள Astroglitz அன்பர்களே வணக்கம். BudhanPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் ஜனவரி 11ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 28ஆம் தேதி வரை மகர ராசியில் அவர் சஞ்சாரம் செய்வார். மேச ராசி. அன்புள்ள மேச ராசி அன்பர்களே, புதன் பகவான் தங்களுக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறார். நன்மைகள் பெருகும். மேச ராசினருக்கு 3ஆம் இடமாகிய முயற்சி ஸ்தானம் தைரிய ஸ்தானத்திற்கும் உரியவர், 6ஆம் இடத்துக்கும் உரியவர் புதன் பகவான். மேச ராசினருக்கு அவர் 10ஆம் இடம் செல்வதால் ஜீவனம் பலப்படும், தொழில் ஸ்தானம் நன்றாக வலுவாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும், அந்யோன்யம் பெருகும், அன்பு பெருகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். இதுவரை தடங்கலான தாமதமான காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக நடைபெறும். குடும்ப செலவுக்கான பராமரிப்பு செலவுக்கு தேவையான உதவிகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பர். வெளி இடங்களுக்கு செல்லும் போது ஒன்றாக இணைந்து செல்வர். கோயில் வழிபாடுகள், திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு இணைந்தே செல்வர். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் நன்கு புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தினமும் உபயோகிக்கும் காய் கனிகள், பாசிப்பயிறு, வெந்தயம் போன்றவற்றை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. பொருட்கள் தேக்க நிலையில் இருக்காது. வியாபாரிகளுக்கு ஜவுளி வியாபாரம், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு லாபம் பல மடங்கு பெருகும். ஐடி துறை அன்பர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பண வரவுகள் அதிகம் உண்டு. தங்கள் துறையில் புகழ் பெறுவீர். சிலர் அயல் நாட்டு கம்பெனிகளிலிருந்து அழைப்புகளை வரப்பெறுவீர். அந்த அழைப்புகளை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். தங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மை பிறக்கும். வேலை இழந்தோருக்கு நல்ல விதமாக வேலை கிடைக்கும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு புகழ் செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும்.
பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உண்டாகும். விஐபி தொடர்புகள் தங்களுக்கு உண்டாகும். தரகு கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக கிடைக்கும். உழைப்பும் அதிகம். வீண் பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் வருமானமும் அதிகரிக்கும். ஜவுளி வியாபாரம் செய்யும் அன்பர்கள் ஏற்றுமதியினை நன்றாக ஏற்றுமதி செய்வர். பொருள் லாபம் காண்பர். கல்வித்துறையை பொறுத்தவரை கல்வித்துறை பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்களுக்கு நன்கு புகழ் பெறுவர். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக அயல் நாடுகள், அயல் மாநிலங்களுக்கு சென்று வரலாம். அரசு தேர்வுக்கு முயற்சி செய்வோருக்கு நல்ல விதமாக நல்ல பதவிகள் கிடைக்கும். கோவிலுக்கு சென்றால் புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.